மகன் போன அமலா கூட்டிட்டு வரேன்னு இன்னும் ஆளக்கானா என்ன பண்றானோ தெரியலையே. மாமியார் வீட்டுல எதுவும் விருந்து வச்சிருப்பாங்க, அதனால தான் இவ்வளவு நேரம் ஆகுது போல இருக்கு.
எம்மா
என்னடா நீ மட்டும் தான் வர, எங்கடா அவளக்கானா?
வராமா பின்னாடி.
அது உன்னைய முன்னாடி விட்டு பின்னாடி வராளா?
என்ன வேணும் உனக்கு இப்ப? வரான்னு சொல்லிட்டேன், முன்னாடி விட்டு பின்னாடி வரானான்னு கேள்வி கேட்கிற எப்படி?
என்ன சொன்னேன்? எங்கடா அவன் பொண்டாட்டிய காணோம் தான் கேட்டேன். அதுக்காக இப்படி அவ பேசுவ? உன் மாமனார் வீட்டுக்கு போறப்ப நல்லா தானே போன, என்னாச்சு உனக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ வாய் மூடு.
என்ன கேட்டா ஏது கேட்டேன்னு இப்படி என் மேல கோச்சிட்டு போனா? எங்கடா அமலா காணோம் தான் கேட்டேன், அதுக்காக இந்த பேச்சா? ஐ வேற மூடுங்கிறா. என்னாச்சு இவனுக்கு? ஒன்னும் புரியலையே. என்ன மாமியார் விழி மேல் வழி வைத்து காத்த மாதிரி எனக்காக வெயிட் பண்ணுதோ?
பையே எப்படி இருக்க? என்னாச்சு பையே? ஊங்கிற பதில் பேச மாட்டேங்கிற.
ஏன் என்னாச்சு? வாயில எதுவும் புண்ணா?
ஏன் என்னாச்சு? ஏன் இங்க உட்காந்துருக்கீங்க? உள்ளார போக வேண்டியதானே? என்னாச்சு என் மாமியாருக்கு? யார் எது கேட்டாலும் ஊ ஊ ஊ ஊங்குது. மாமா எங்கத்த கடையில இருக்காரா? ம். ஏன் எது உடம்பு சரியில்லையா உங்களுக்கு? ம். என்னதான் ஆச்சு? ஏன் அண்ணி ஊருக்கு போயிட்டாங்கன்னு வருத்தமா உங்களுக்கு? அதனால தான் பேச மாட்டேங்கிறீங்களா? நாங்களே இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கோம், எங்க மேல என்ன கோவம்? ஏன் இப்படி பேசாம இருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
அப்பை பாருமா காமெடி பண்ணிட்டு உட்காந்துருக்கு. நம்மளே இப்போதான் ஆட்டோல அறக்க பறக்க வந்திருக்கோம். அப்பை பாரு வாசப்படியில உட்காந்து பேச மாட்டேங்குது. அப்ப எதுவும் மௌனம் வருதுன்னு நினைக்கிறேன்.
சரித்தா, எங்க அவர் உள்ளார போயிட்டாரா? ம். நான் இப்ப உள்ளார போறேன், வாங்க நீங்களும். என்ன ஆச்சுன்னு தெரியல உங்களுக்கு. உள்ளார போய் அவர்கிட்ட கேட்டாதான் தெரியும்.
ஏன் இப்படி இருக்க? அம்மாச்சி வீட்டுக்கு போறப்ப நல்லா கலகலன்னு தான் பேசினேன், வரும்போது வாயை மூடிக்கிட்ட. தாத்தா எதுவும் சொன்னாரா?
இல்ல இல்ல, உங்க அப்பா தான் வாயை மூடிட்டு உட்காந்துரு அப்படின்னா.
இப்ப மட்டும் வாயை திறந்து பேசுற? அம்மா அவ்வளவு தூரம் பேசினாங்களே, அப்ப ஏதாவது பதில் சொன்னியா நீ?
இல்லடா, உங்க அப்பா வீட்டுக்கு வரும்போதே கோவமா தான் வந்தான். பேசாதமா வாயை மூடுன்னு சொன்னான். அதனால நானும் வாயை மூடிக்கிட்டேன். அப்பையும் கேட்பேன், உண்மையை சொல்லணும் ரெண்டு பேரும், என்ன சரியா?
சொல்லு பையே.
சரி, அம்மாச்சிட்ட சண்டையா?
இல்லையே,
அப்புறம் ஏன் உங்க அப்பா உம்முனே வரான்? எப்ப வருவீங்கன்னு உங்களுக்காக தான் வெளியே உட்காந்துருந்தேன். உங்க அப்பன் தான் வந்தான். வரும்போதே மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு தான் வந்தான். அதான் கேட்டேன், அங்க ஏதோ சண்டையா பிரச்சனையான்னு.
சண்டையெல்லாம் ஒண்ணுமே இல்லையே.
அப்புறம் என்னடாச்சு? போன தடவை பேக் எடுத்துட்டு போகும்போது கொஞ்சமா இருந்துச்சு, இப்ப துணிமணிலாம் நிறையா இருக்கு. உங்க தாத்தா அம்மாச்சி எதுவும் உங்க துணி வாங்கி கொடுத்துருக்காங்களா?
எங்களுக்கா?
ம், ஆமா ஆமா.
இல்ல மாச்சி, ஒன்னும் வாங்கி தரலையே.
20 நாள் ஆச்சு, தாத்தா அம்மாச்சி எதுவும் வாங்கி கொடுத்துருக்காங்களான்னு கேட்டேன். பார்க்கும்போதே பேக் வெயிட்டா இருக்கு, அதான் கேட்டேன்.
ஏன் பையன் இப்படி நீ பேசுறதுக்கு பேசாம எங்க அம்மாச்சி வீட்டுக்கே வந்துருக்கலாம்ல.
என்ன பட்டுக்குட்டி இப்படி சொல்லிவிட்ட? இந்த அப்பை நான் கேட்கக்கூடாதா?
இல்லையே.
அப்புறம் இங்க இருந்து போனப்ப ஆள் நல்லா புசு புசுன்னு இருந்தீங்க, அங்க போய் ஆள் இழைச்சி வந்திருக்கீங்களே.
வாரத்துல 3 நாள் அம்மாச்சி வீட்டுல கறி மீன்லாம் எடுத்துருவாங்க.
ஆமா ஆமா, இன்னைக்கு கூட மட்டன் சிக்கன் தான்.
அப்படியா? உங்க அம்மாச்சி கறி மீன் எடுத்து கொடுக்குமா? நல்லா சமைக்குமா?
ஏமாச்சி நீ வேற, அம்மாச்சி சமைக்கல, அம்மா தான் சமைப்பாங்க.
அங்கேயும் போய் கூட உங்க அம்மா தான் வேலை பார்த்தாளா? அம்மாச்சி என்ன பண்ணாங்க?
அம்மாச்சியும் சமைப்பாங்க, அம்மாவும் சமைப்பாங்க, ரெண்டு பேருமே பண்ணுவாங்க.
சரி பையே, தாத்தா எங்க?
தாத்தா தான் கடையில இருக்காரு. தாத்தா எதுவும் பணம் கொடுத்தாரா உங்களுக்கு? உங்க அம்மாக்கும் பணம் கொடுத்தாரா?
ஆ கொடுத்துருக்காங்களே.
தாத்தா உங்களுக்கு எவ்வளவு கொடுத்துருக்காரு?
இதுவா எனக்கு 200 ரூபா, பாப்பாக்கு 100 ரூபா.
200 100 ரூபா தான் கொடுத்தாராக்கும்.
ஆமா பையே, எது கேக்குற நீ?
இல்ல, நான் கூட ஏதோ 10 ரூபா 15 ரூபா கொடுத்துருப்பாருன்னு நினைச்சேன்.
நான் தீனி வாங்க கேட்டா கூட நீ காசு தர மாட்டேன். எங்க தாத்தா எவ்வளவு கொடுத்தாரு எது கொடுத்தாரு விசாரிக்கிறியா நீ?
அப்படி இல்ல தாராக்குட்டி, தாத்தா எவ்வளவு கொடுத்தாருன்னு விசாரிச்சேன், வேற எதுவும் இல்ல. பணம் கொடுத்தா நீங்க தானே வச்சுக்க போறீங்க, எனக்கா தர போறீங்க?
அதை எப்படி நாங்க தருவோம்?
சரி சரி, நீங்களே வச்சுக்கோங்க சரியா, உங்க அம்மாட்டையும் தர வேணாம்.
ஆனா எங்க அம்மா கிட்ட பணம் கொடுத்துருக்காரே.
அப்படியா? எவ்வளவு கொடுத்தாரு?
அது
ஆகாசே, நீங்களே வெயில் அழைச்சு களைச்சு வந்திருக்குங்க, உள்ளாரே விட மாட்டேங்கிறீங்க, கேள்வியா கேக்குறீங்க. இல்லாமலா அம்மாச்சி தாத்தா எப்படி இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு விசாரிச்சேன். அப்படியா? அப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட பேசவே இல்லை, ஊன்னு பதில் சொன்னீங்க, அதெல்லாம் என்னவா? உங்க வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் என் பையன் நல்லா உருன்னு இருந்தான். அதான் என்ன அதுன்னு விசாரிச்சேன் பசங்கிட்ட. அப்படி எதுவும் இல்லையே, நான் உள்ளார போன கூட என்கிட்ட நல்லா தானே பேசினாரு, அவங்ககிட்ட நல்லா தான் பேசினானா, அப்புறம் உரு உருன்னு என்கிட்ட கோவப்பட்டான். நீங்க வந்தோடனே என்ன ஏதுன்னு விசாரிச்சிருப்பீங்க, மாமியார் வீட்டுக்கு போயிருக்கே, என்ன செஞ்சாங்க என்ன போட்டாங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு விசாரிச்சிருப்பீங்க. அதில் அவர் டென்ஷன் ஆகி கத்திருப்பாரு. இல்லையே, நான் அப்படி எதுவும் கேட்கலையே. அப்புறம் ஏன் அவர் கோவப்படுறாரு? உங்க மேல பாசமா அம்மா அம்மான்னு கூப்பிடறவரு, ரொம்ப பாசமா இருக்கிறவரு இப்பெல்லாம் கோவப்பட்டாருன்னா நீங்க ரொம்ப கேள்வி கேட்டிருப்பீங்க.
ஆமாம்மா, அப்பை வந்ததுல இருந்து கேள்வியா கேக்குது.
பாருங்க, பிள்ளைங்களே சொல்லுது. இல்லம்மா ஊருக்கு போனீங்களே என்னாச்சு ஏதாச்சும் விசாரிச்சேன், வேற எதுவும் இல்ல. அதான் நான் பார்த்தேனே, உங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்க, உங்க அம்மாக்கு எவ்வளவு பணம் கொடுத்தா நீங்க தான் விசாரிச்சீங்களே. என்ன அம்மலா இப்பெல்லாம் பேசுற? நானே பாரு, உங்க அண்ணி வீட்டை விட்டு போயிட்டாருன்னு கவலையில உட்காந்துருக்கேன். எனக்கு என்ன பேசுறது தெரியல. நானே கேட்கணும்னு நினைச்சேன். உங்க பையன் கூட சொன்னாரு ஸ்கூல் லீவு தான் முடியலையே, அதான் என்ன அண்ணி அதுக்காண்டி ஊருக்கு போயிட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஸ்கூல் நாளைக்குன்னா முதல் நாள் தான் கிளம்புவாங்க ஊருக்கு. ஆமாம்மா, அவளுக்கு என்ன புருஷனை பார்க்க ஞாபகம் வந்திருக்கும், அதனால கிளம்பிருப்பா. அப்படியா? அது இல்லையே, வேற ஏதோ கேள்விப்பட்டேன் நானு. அதெல்லாம் இல்லம்மா, இந்த காரணத்துக்காக தான் ஊருக்கு போயிருக்கா. புருஷனை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுல, அதான் போயிட்டு வரேன்னு போயிட்டா. நேத்தே உங்க மகன் எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. என்னம்மா சொன்னா? உங்களை பத்தி எதாவது குறை சொல்லியிருக்கீங்களாமே அதுங்க முன்னாடியே. அது உங்க பேத்திங்களாம் உங்க அம்மாட்ட சொல்லவும் கிளம்பிட்டாங்க. ஏன் இப்பெல்லாம் பேசுறீங்க நீங்க? அப்படிதான் பேசுறது பத்தாதுன்னா அவங்களே பேசிருக்கீங்க, வேற ஆள் இல்லையா? அந்த வருத்தத்துல சொல்லிட்டேன் நானு. அது நான் ஊர்ல இல்லாதனால என் மேல உள்ள வருத்தத்துல அவங்க கிட்ட கோவத்தை காமிச்சிருக்கீங்களா? நான் நம்பணுமா?
ஆகாசு வாடா, நம்ம உள்ளார போவோம். அம்மாவும் அப்பையும் ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கறனால கதை பேசிட்டு இருக்குங்க. பையன் நிக்கணும், வாடா போலாம்.
ஆமாண்டி, போலாம் வா.
நான் என்ன சொல்லிட்டேன்னு அவ வீட்டை விட்டு போயிட்டா. சரி விடுங்க, வருத்தப்படாதீங்க. நான் அதனால வீட்டுக்கு போன வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான். என்கிட்ட சொல்லாம கூட போயிட்டாமா, பேச கூட இல்ல. சரி விடுங்க, நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்க, வாங்க உள்ளார போலாம். ஆ சரி, பேகை நான் எடுத்துட்டு வரேன், நீ உள்ளார போ. அதெல்லாம் வேணாம், நானே எடுத்துக்கிறேன். அதான் வரும்போதே களைச்சு வந்திருப்ப, ஏன் நான் எடுத்துட்டு வரேன் விடு. என் பாட்டுக்கு எடுத்துட்டு வந்து நான் உள்ளார போயிருவேன். நீங்க பாட்டுக்கு பேகை திறந்து எங்க அம்மா வீட்டுல இருந்து நான் என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன் ஏது வந்து நீ பாட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கவா. வேண்டாம் வேண்டாம், நானே எடுத்துட்டு போயிடுறேன். என்னம்மா இப்பெல்லாம் நினைக்கிற? அப்படி நடந்துக்க வேணாம், சிரமம் வேணாம், அதுக்காக தான் நான் எடுத்து வரேனே. அம்மா வீட்டுல இருந்து நான் தான் தூக்கிட்டு வந்தேன், அப்பதான் சிரமம் இல்லை, இப்பதான் சிரமம் ஆயிடுதா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாத்த, நானே எடுத்துட்டு வந்துடுறேன். அப்புறம் உன் இஷ்டமா. மாமியார் நம்பவே கூடாது. ஊர்ல இருந்து போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன எப்படி இருக்கா ஏது இருக்கா, நகை நட்டு என்ன போட்டிருக்கா ஏது போட்டிருக்கான்னு எல்லாத்தையும் பாத்துரும். புதுசா எது போட்டு வந்திருக்காளா, பணம் எது வாங்கிட்டு வராலும் எல்லாத்தையும் விசாரிச்சிடும். எப்பா பெரிய ஆளு, அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னாலும் ஏமா போற இங்கே இருமா அப்படின்னு சொல்லிடணும். அப்புறம் என்ன காரணம்னு பார்த்தா வீட்டு வேலை செய்யணும்ல, பாத்திரம் விளக்கணும், வீடு கூட்டணும், துணிமணி துவைக்கணும், தெரு கூட்டி கோலம் போடணும். கோலம் போட தெரியாது மாமியாருக்கு, ஆனா என்ன பக்கத்து வீட்டு அவங்க கூட்டி வந்து கோலம் போட்டுருவாங்க. ஒரு தடவை வியாக்கரணம் பேசுறவங்க கோலம் போட மாட்டாங்க.
எப்பா ஒரு 4 நாளைக்கு எங்கள் அம்மா வீட்டில் போய் நிம்மதியாக இருக்க முடியுதா? மாமியார் என் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி வர சொல்லிடுற அமலாவை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நான் எதுவுமே சொல்லாத மாதிரி சீனை விட்டுட்டு இருப்பாங்க. ஆ மதியானம் என்னம்மா சமைக்கலாம்? பிள்ளைங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதே செஞ்சுடு. சுவாதிக்கு என்னன்னா உருளைக்கிழங்கு, ஜோதிக்கு என்னன்னா வாழைக்காய் பிடிக்கும். அவங்க அப்பாவுக்கு வாழைக்காய் உருளைக்கிழங்கு எதுவுமே பிடிக்காது. வாயு பிடிக்குன்னு இது ரெண்டுமே சாப்பிட மாட்டாரு. அவருக்கு நானும் என்னதான் சமைக்கிறது? அம்மா பேசாம உருளைக்கிழங்கு வத்துரு, ஏதாவது சாம்பார் வச்சுக்கோமா. சரி நீயே சொல்லு என்ன சாம்பார் வைக்கட்டும்? அப்பா தான் வெண்டைக்காய் அவரைக்காய் அதெல்லாம் சாப்பிடுவார்ல, சாம்பார் போட்டு வச்சுடு. இருந்தாலும் காய் செய்ய வேணாமா? அவருக்கு அது போதுமா? பொழுதுனைக்கு கடையில வேலை பார்க்குறாரு, அவருக்கு போய் வெறும் சாம்பார் காயை ஊத்துனா என்ன சரி வருமா? மாப்பிள்ளை முட்டை சாப்பிடுவார்ல, முட்டை பொடிமா செஞ்சுடு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமைமா, அவர் சாப்பிட மாட்டாரு. என்னம்மா நீ? அதான் வீட்டில் வத்த இருக்கே, அப்புறம் என்ன? வத்தெல்லாம் வேண்டாமா, ஏதாவது காய் செஞ்சுக்கலாம். அப்புறம் எதுக்குமா எங்கள்கிட்ட கேட்ட என்ன செய்யுதுன்னு? நீயே சமைச்சிட வேண்டியதானே? ஏண்டி நான் ஓட்ட கேட்டேனா? அம்மாச்சி தானே கேட்டேன். ஆ வாயை முடிட்டிடுவேன். உன்கிட்ட வந்து பேசினேல என்னைய சொல்லணும். வேண்டாம் ஜோதி திட்டுற. ஆ கேளுமாச்சி, நம்ம மட்டும் காய் சாப்பிட்டு அவர் காய் சாப்பிடலன்னு எப்படிமா? அதுக்கு தான். சரி அப்போ மாப்பிள்ளை என்ன காய் சாப்பிடுறோ அதே செஞ்சிரு. அவரைக்காய் பொரியல் பண்ண அவர் சாப்பிட்டுக்கு வருமா, அதே செஞ்சிடலாம்ல? ம் செஞ்சிடலாமா. ஆ சரிம்மா, நான் போய் காய் எறிறேன். நானும் வரேன். உன் பேத்தி கூட பேசிடுமா, நான் பார்த்துறேன் எல்லாத்தையும். ஆ சரிம்மா. உன் பொண்ணுக்கு லொல்ல பாத்தியா மச்சி? என்ன சேர்ந்து நம்மள்ட்ட கேட்கமா, அதுக்கப்புறம் இதை சொன்னா அதுக்கப்புறம் இதை சொன்னா இது சாப்பிட மாட்டேன் அது சாப்பிட இந்த நொட்டை சாப்பிட சொல்லிட்டு இருக்கு. சரி விடுடா, வீட்டில் சமைக்கிற எல்லா பெண்களுக்கும் தினமும் என்ன சமைக்கிறது எது சமைக்கிறதுன்னு ஒரே இதுதான் குழப்பம் தான். அவருக்கு இதை பிடிக்கும், பிள்ளைங்களுக்கு இது பிடிக்கும்னு ஒரே குழப்பத்தில் என்னன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதனால நம்ம கிட்ட கேட்கறது. இருந்தாலும் என்னம்மா கையில ஃபோன் எடுத்துட்டு வந்திருக்க? ஏம்மா என்னாச்சு? அம்மா அண்ணே ஃபோன் அடிக்குது. யாரு உன் கண்ணுனா? ஆமாம்மா, ஃபுல் ரிங்கு போச்சு, நான் ஃபோன் எடுக்கல. எடுத்து பேசிருக்க வேண்டியதானே? அண்ணா கிட்ட பேச மாட்டேங்குதே, நீயே பேசிட்டு வந்தா என்ன விஷயம்னு தெரியலையே. சரி ஃபோனை போட்டு கொடு. ஆ ரிங்கு போதுமா, பேசு. ஹலோ, நீ தானே ஃபோன் பண்ண, என்ன விஷயம்னு சொல்லு.
என்னம்மா? நீ பாடு கடையை பூட்டிட்டு ஊருக்கு போயிட்ட, எத்தனை நாள் ஆகுது? வீட்டுக்கு வரணும்னு தோணலையா உனக்கு?
என்னப்பா?
என்னம்மா காது அவுட் ஆயிடுச்சா? கடையை பூட்டிட்டு போயிட்ட, ஊருக்கு வரணும்னு தோணலையான்னு. ஆமாலாம் போட்டது போட்டபடி இருக்கு, எப்ப வருதா உத்தேசம் உனக்கு? இல்ல அங்கேயே இருக்கலாம்னு நினைச்சிட்டியா?
அண்ணன் என்ன சொல்லுது? என்னப்பா இப்பெல்லாம் சொல்ற?
அப்புறம் நீ பாடு உன் மருமக வீட்டுல போய் இவ்வளவு நாளா தங்கிட்டு இருக்கியே, நீ பாடு உன் மருமக வீட்டுல போய் இவ்வளவு நாள் தங்கிட்டு இருக்கே, அதெல்லாம் என்னது நினைக்க மாட்டாங்களா?
நானே சொன்னேன் சுதாட்ட வீட்டுக்கு போறேம்மா அப்படின்னு. அவ தான் இருமா ஏமா போற அப்படின்னா.
அவ போவாதான் இருமான்னு தான் சொல்லுவா. ஏன் உனக்கு அறிவில்லையா?
ஏத்திங்களும் விடவே இல்லை.
ஊருக்குன்னு போனா யாருமே விட மாட்டாங்கன்னா இரு இருந்தா சொல்லுவாங்க. அதுக்காக ஒரேடியா நீ அங்கேயே இருந்தாலும் நினைக்கிறியா?
இல்லைப்பா, இன்னும் 2 நாளைக்கு கிளம்பி வந்துடுறேன்.
போய் ஒரு மாசம் ஆகுது, மச்சாங்காரெல்லாம் என்ன நினைப்பாரு சொல்லு? மாமியார் வந்து ஒரு மாசம் ஆகுது, என்னடா ஊருக்கு போகலன்னு நினைக்க மாட்டாரு? கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையாமா? முத ஊருக்கு கிளம்பி வா, நாளைக்கே கிளம்பி ஊருக்கு வா.
ஆ சரிப்பா வந்துடுறேன். என்னம்மாச்சி?
அப்ப நான் போனை வச்சுட்டுமா?
வச்சிருப்பா. அண்ணா என்னம்மா சொல்லுது? போய் ஒரு மாசம் ஆகுது, எப்போ நீ ஊருக்கு வரேன்னு கேட்கலாமா? நான் ஊர்ல இருந்தா என்ன என்ன இது கூட கேட்க மாட்டான். பூட்டிருக்கா எவ்வளோ நாள் ஆகுது, எப்போ ஊருக்கு வரலாம் உத்தேசம் அப்படிலாம் கேட்டுட்டு இருக்காமா. மாமா இது லூஸ் ஆயிடுச்சா? இப்படிலாம் பேசிட்டு இருக்கு. பொண்ணு வீட்டுக்கு வந்து அம்மாச்சிலாம் தங்கக்கூடாதா? அப்படியே தங்கினாலும் ஒரு நாள் 2 நாளே கிளம்பிடுமா? சரி விடுமா, அழாத.
இல்லம்மா, அவளை என்ன நினைப்பாரு ஏது நினைப்பாருன்னு கேள்வி கேட்குறாம்மா. அதுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படிலாம் பேசுறான். சரி விடுமாச்சி, அழாத. மாமாக்கு எப்படி பேசணும் கூட தெரிய மாட்டேங்குது. அதுவும் எங்கேயும் தங்காது, தங்குறவங்களே இருக்கக்கூடாது போல இருக்கு. நானும் யோசிக்கணும்ல, கடையை இவ்வளோ நாளா பூட்டி வச்சிருக்கேன், கடையை திறக்கணுன்ட்டு. ஏன் தப்புதாம்மா, நான் தான் உன்னை விடவே இல்லை. நீ ஏன் அப்பயே சொன்ன கடையை பார்க்கணும், ஒரு நாள் தான் பூட்டி வைக்கிறது, சரக்கெல்லாம் அப்படியே இருக்குன்னு. நான் தான் கேட்கல, ஆசையா கொஞ்ச நாளைக்கு இருப்பேன்னு நினைச்சேன். ஆனா அண்ணனுக்கு அது பொறுக்கல போல இருக்கு. அதுக்கு தான் அவன் எப்படி பேசுறான். நாளைக்கே ஊருக்கு கிளம்புறேம்மா. என்னமாச்சி இப்பெல்லாம் பேசுற? மாமா பேசினா பேசிட்டு போகுது சரியா? அதுக்காக நீ ஊருக்கு போக வேணாம், நான் ஒரு மாசம் இருந்துட்டு போ. அது இன்னும் ஒரு மாசமா? அவ்வளோதான், உங்க மாமங்காரன் வீட்டுக்கே வந்துருவான். இல்லம்மா, நான் நாளைக்கே ஊருக்கு கிளம்புறேன். சரிம்மா, அழாதம்மா, மனசே கேட்க மாட்டேங்குதும்மா. அழாதமாச்சி, நான் வேணா அவங்க தங்கட்டுமா? நான் ஒத்தையா இருக்கும் போதெல்லாம் கவனிக்க மாட்டான். இங்கே ஊர்ல எல்லாம் உங்ககிட்ட இருக்கல, அது அவளுக்கு பொருட்களை போல இருக்கு உங்க அன்னிக்காரிக்கு. அதனாலதான் உங்க அண்ணன்கிட்ட போய் ஏவி விட்டுட்டு இருக்கா. ஆமா ஆமா, அத்தை சரியானது, அது பண்ண வேலையா தான் இருக்கும். சரிம்மா, அழாதம்மா, நாளைக்கே நீ ஊருக்கு கிளம்பு சரியா? ஆ சரிம்மா. சுவாதி அக்கா கேட்டுச்சுன்னா ரொம்ப அழுதுரும். ஆமா ஆமா, உங்க ரெண்டு பேர்த்தையும் விட்டு போக எனக்கும் மனசே வர மாட்டேங்குது. இங்கே ஒரு கடையை திறமா, இங்கே இருமானாலும் கேட்க மாட்டேங்கிற. அங்க போனாலும் அண்ணன் உன்னை கவனிக்க மாட்டேங்குது. நீ தனியா என்னதாம்மா பண்ணுவ? என் காலம் என்ன எத்தனை நாளைக்கும் அது இருக்கிற வரைக்கும் அங்கேயே ஓட்டிக்க வேண்டியதான். ஏம்மா இப்பெல்லாம் பேசுற? எல்லாம் பேசாதம்மா, ஒன்றும் வேண்டாம், நாளைக்கே ஊர் கிளம்பு. கூட வேணா நான் வரட்டுமாச்சி? ஆ மாமாட்ட பேசட்டுமா? அதெல்லாம் யாரும் பேச வேணாம், அது யார் பேசினா புரிஞ்சுக்கவும் மாட்டான். சரி விடுமாச்சி, அழாத.